ஓம் நமச்சிவாயம். பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து தோஷம் யாரை பாதிக்காது? உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த லக்னத்திற்கு லக்னாதிபதி எங்கு இருக்கிறார் என்று பாருங்கள். அது குறிக்கும் திசையில் உங்களுடைய வீட்டின் முன்வாசல் இருந்தால் உங்களுக்கு வாஸ்து தோஷம் வராது. அதாவது ஒருவர் மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவருடைய லக்னாதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் மேச ராசியில் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் மேச ராசி குறிக்கும் திசை கிழக்கு திசை. அப்ப கிழக்கு பார்த்து வீடு அமைத்துக் கொண்டால் உங்களுக்கு வாஸ்து தோஷம் ஒன்றும் செய்யாது. என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.